அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமிதீன் அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற தொடரில் சஹாபி என்றால் யார் என்பதற்கான வரைவிலக்கணத்தை பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினான நிலையிலே சந்தித்து அதே நிலையிலே முஸ்லீமாக மரணித்தவர்கள் சஹாபி என்று கூறப்படுவார்கள். அவர்கள் நீண்ட காலம் ரசூலுல்லாவோடு தொடர்பில் இருந்தாலும் சரி, குறுகிய காலம் தொடர்பில் இருந்தாலும் சஹாபி என்கிற அந்தஸ்துக்குள் வருவார்கள் என்கிற அடிப்படையை நாம் பார்த்தோம். சரி, ஒருவரை சஹாபி என்பது அறிந்து கொள்வதற்கான வழி என்ன? நாங்கள் எப்படி அவரை சஹாபி என்று அறிந்து கொள்கிறோம் என்று கேட்டால், முதலாவது அவர் சஹாபி என்கிறது பிரபலமாக தவாத்துர் என்று சொல்வார்கள். அதாவது ஹதீஸ் துறையிலே பிரபலமாக இது இது பொய்யா இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற அளவுக்கு, இதில் பிழை இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற அளவுக்கு பிரபலமாக அவர் சஹாபி என்கிறது அறிமுகமாக இருக்க வேண்டும். உதாரணமாக அபுபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் இது போன்ற sahabakkal, இவங்க சஹாபி தான் என்கிறதுக்கு நம்ம ஆதாரம் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரபலமாக இவர்கள் நபித்தோழர்கள் என்று அறிமுகப்பட்ட அறிமுகமானவர்கள், இதுல சந்தேகம் கிடையாது. யாராவது இதுல சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்லி சொன்னா, இவர் சஹாபியா, இவர் நபி அந்த சிறப்புக்குரியவங்களா என்கிறதுல சந்தேகத்தை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லி சொன்னா அவர்கள் நிச்சயமாக வழிகடர்களாகத்தான் இருப்பார்கள். இது ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது ஒரு வழிமுறை என்ன? சிலர் சஹாபி என்கிறது அறிவிப்பு அடிப்படையிலே பிரபலமாக வந்திருக்காவிட்டாலும் மக்களிடத்திலே பிரபலமாக இருக்கும். இப்படியா சில sahabakkal, பிற்காலத்தில் வந்த sahabakkal அவர்களுடைய பணிகளின் காரணமாக அவர்கள் அறிமுகமாக இருப்பார்கள். அறிவிப்பு என்கிற அடிப்படையிலே, ஆதாரம் என்கிற அடிப்படையிலே வந்தால் ஏராளமான ஆதாரங்கள் அதுக்கு இல்லாவிட்டாலும் மக்கள் மத்தியிலே அவர்கள், அதாவது சமூக வட்டத்திலே அவங்க பிரபலமாக இருப்பாங்க. அப்படி ஒருவர் சஹாபிங்கிறது பிரபலமாக இருந்தால் அந்த அந்த பிரபலமான அந்த அறிவிப்புகள் த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தகவலையும் வைத்து இவர் ஒரு நபித்தோழர் என்கிறதை நாம் அறியலாம். நான் உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பிற்காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்தவர்கள். அவர் வந்து ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஏற்றுக்கொண்டதாகவும் அல்லது ஃபத்ஹு மக்காவுக்கு சற்று முன்னர் ஏற்றுக்கொண்டதாகவும் அறிவிப்புகள் இருக்கிறது. அவர் சஹாபி என்கிறது பிரபலமாக இருக்கிறது.
முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய பேர் வந்து பிரபலமான பல sahabakkal உடைய பேரை விட மக்கள் மத்தியிலே அறிமுகமாக இருக்கிறது. இந்த அறிமுகம் வந்து ஒருவரை நாங்கள் நபித்தோழர் என்று அறிந்து கொள்வதற்கான ஒரு அடையாளமாக இருக்கும். இது ரெண்டு சொல்லியிருக்கிறோம். ஒன்று அறிவிப்பின் அடிப்படையிலே பிரபலமாக இருக்கிறது, மக்கள் மத்தியிலே அறிவிப்பின் அடிப்படையிலே அந்த அளவுக்கு இல்லை என்று சொல்லினாலும் மக்கள் மத்தியிலே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையை வச்சு இவர் வந்து ஒரு சஹாபி என்கிறதை நாம் அறிந்து கொள்வதற்கான வழியாக இருக்கும். மூணாவது, ஒருவர் ஒரு சஹாபியை அதாவது இன்னொரு நபித்தோழரோ அல்லது தாபியங்கள், அதாவது sahabakkal உக்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்த மூத்த அறிஞர்கள் யாராவது ஒருவர் இவர் ஒரு நபித்தோழர் என்று ஒருவரை குறித்து குறிப்பிட்டால் அது எங்களுக்கு ஆதாரமாக இருக்கும், இவர் சஹாபி என்கிறதுக்கான ஆதாரமாக இருக்கும். அதாவது ஒரு நபித்தோழர், இவரும் நபித்தோழர், இவரும் sahabakkal ஒருவர் என்று சொல்கிறார். அல்லது நபித்தோழருக்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்த மூத்த அறிஞர்கள், தாபின்னு நாங்கள் சொல்லுவோம், அதாவது நபித்தோழர்களை துயர்ந்து வந்தவர்கள், அதில் சஹாபாக்களை நிறைய பேரை சந்தித்த மூத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களில் யாராவது ஒருவர் வந்து இவர் நபித்தோழர் என்று சொன்னால் அதுவும் வந்து வர எங்களுக்கு ஒருவர் சஹாபி என்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக இருக்கும். இதை நாம் அதுக்கான ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது முஆவியா ரலியல்லாஹு விஷயத்தை உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இமாம் புகாரி ரஹ்மமுல்லா அவர்கள் sahabakkal சம்பந்தமான குறிப்புகளை எழுதுகிற போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பற்றிய குறிப்பு என்கிற பாடத்திலே சில அறிவிப்புகளை கொண்டு வருகிறார்கள். அபு முலைக்கா என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் தாபி, அவர் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல சொல்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்ஸாவுக்கு பிறகு ஒரு ரக்காயத்து வித்ரு தொழுதார்கள் என்று சொல்றாங்க. இவர் வந்து இப்னு அப்பாஸ் அவங்களுடைய மௌலா, அவருடைய அடிமை. அவர் வந்து சொல்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அவங்க ஒரு ரக்காயத்தான் வித்ரு தொழுதாங்கன்னு சொல்லி. அதற்கு இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, தவுஹு ஃபஇன்னஹு சஹிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரோட விஷயத்தை நீங்க விடுங்க, ஏனென்றால் அவர் ரசூலுல்லாவோடு தோழமை கொண்டவர், ரசூலுல்லாவுடைய ஒரு தோழர் அவர் என்று இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க. இப்படி ஒரு நபித்தோழர் சாட்சி சொல்வது, இவர் ஒரு சஹாபி என்று சாட்சி சொல்வது, அவரை சஹாபி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக இருக்கும். அல்லது ஒரு தாபி வந்து சொல்கிறார் இவர் சஹாபி, ஏன்னா அவங்க நிறைய சஹாபாக்களை கண்ணால கண்டவங்க, அந்த அடிப்படையில் அவர் வந்து இவர் ஒரு சஹாபி என்று சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுவும் எங்களுக்கான ஆதாரமாக இருக்கும் ஒருவரை சஹாபி என்று சொல்வதற்கு. நாலாவது ஒரு வழிமுறை என்னன்னு கேட்டால், ஒருவர் தன்னை பற்றி தானே சொல்கிறார், நாங்கள் ரசூல்லாவோட இருந்தோம், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது இப்படி நடந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்லி தன்னை பற்றி தானே சொல்கிறார்.
அதை யாராவது ஒருவர் இல்லை இவர் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருக்கவே இல்லை, ரசூலுல்லாஹ் இருக்கும்போது இவர் இப்படி இருக்கல எங்கு மறுப்பு சொல்லவில்லை என்று சொல்லி சொன்னால் அதுவும் அவர் சஹாபி என்கிறதுக்கான ஆதாரமாக அமையும். இதற்கு அதாவது முஆவியார் அவங்களுடைய இந்த அது அவர்களே நாங்கள் உதாரணமாக சொல்லலாம். சஹீஹுல் புகாரில் அதே பாடத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். முஆவியார் ரலியல்லாஹு வந்து ஒரு நாள் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையில சொல்கிறார்கள், இன்னக்கும் துசல்லூன அசலாத்தன், நீங்க ஒரு தொழுகை தொழுகிறீங்க, லக்கது சஹிப்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமா ரஐனாஹு யுஸல்லீஹா, அந்த நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்டிருந்தோம், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை தொழுததை நாங்கள் பார்த்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, வலக்கது நஹா அன்ஹுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை தடை செய்திருக்கிறார்கள் என்று முஆவியார் அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது எதை சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, ரக்காத்தைன் பஅதல் அசர், அசருக்கு பிறகு ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுவது காத்துட்டு அதை முஆவியார் நாங்கள் கண்டிக்கிறாங்க. நீங்க என்ன இப்படி தொழுதுட்டு இருக்கிறீங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல நாங்க இருந்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அசருக்கு பிறகு ரெண்டு ரக்காயத்து தொழுவதை நாங்க பார்த்ததில்லை என்று முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே சொல்றாங்க. யாருமே ரசூலுல்லாஹ் காலத்துல நீங்க இருந்தீங்களா, ரசூலுல்லாஹோட தோழமாக கொண்டு இருந்தீங்களா, அப்படி இருக்கலையே என்று அதுக்கு மறுப்பு சொல்லலை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த பாடத்தில் இந்த ஹதீஸ்களை கொண்டு வந்ததுக்கான காரணமே முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, அவருக்கு சிறப்பு இருக்குதுங்கிறத சொல்றதுக்காக இந்த ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. இந்த ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க ஏன்னு சொல்லி சொன்னா, சஹாபியை அறிந்து கொள்வதற்கான வழிகளை எல்லாம் இதில் அடை சேர்க்கிறாங்க. எல்லா வழிகளை பார்த்தாலும் இவர் ஒரு நபித்தோழர் என்கிற லிஸ்ட்ல வாராரு என்கிறத உணர்த்துவதற்காக. ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஒருவர் நபித்தோழர் என்பதை நாங்கள் தெளிவான பகை, அதாவது அதிகமான அறிவிப்புகளூடாகவும் அல்லது பிரபலமாக இருப்பதினூடாகவும் அல்லது ஒரு நபித்தோழரோ ஒரு தகா ஒரு தாபியினோ இவர் ஒரு நபித்தோழர் என்று சொல்வதனூடாக அல்லது அவரே நான் sahabakkal நான் ரசூல்லாவோடு இருந்தேன் என்கிற மாதிரியான தகவலை சொல்லி அதை யாரும் மறுப்பு சொல்லவில்லை என்று சொல்லி சொன்னால் இவற்றினூடாக ஒருவரை நபித்தோழர் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இது இப்போது எங்களுக்கு யார் யார் sahabakkal என்கிறது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு சஹாபி என்கிற அர்த்தத்தோடு அவர்கள் பயன்படுத்தப்படுறார்கள். ஆரம்ப காலத்திலே யார் சஹாபி என்கிறதை அறிந்து கொள்வது ஒரு சிரமமாக இருந்தாலும் இப்போது sahabakkal யார் என்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து பிறகு நிலை தடுமாறியவர்கள் யாரையும் வரலாறு சஹாபி என்று பதியவில்லை, நபித்தோழர்கள் என்று பதியவில்லை என்கிற ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபித்தோழருடைய சிறப்பு என்ன, அவங்களுக்கு இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்து என்ன என்பது தொடர்பாக நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.